ஏன் தங்கச்சி, நம்ம பயல இன்ஜினியருக்கு தானே படிக்க வச்சோம், என்னமோ டாக்டர் மாதிரி உயிர் வயிறுன்றானே.
அடே அப்பா, பெரிய வீடுதான். இன்ஜினியர் சாரே, இன்ஜினியர் சாரே, இன்ஜினியர் சார் இல்ல,
யாருமா?
நான் தான் வடிவு. நீங்க எல்லாம் இன்ஜினியர் சாருக்கு சொந்தக்காரங்களா? நீங்க?
அவரோட அப்பா. அது போட்டா சாப்பாட்டு ரூம் வரைக்கும் வந்துட்ட, நீ யாரு?
அட நான் ஒண்ணும் சாப்பிட வரலையா, ஒரு முக்கியமான வேலையா தேனூர்ல இருந்து வர்றேன்.
தேனூர்.
ம்,
அதான் மாமா, அத்தா ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்காருல்ல அந்த ஊர்.
அவரு உனக்கு அத்தானே? கொஞ்சம் பார்த்து பழகுமா, உன்னையும் காதலிச்சிட போறாரு. அதுல அவர் மன்ன.
காதலா?
ஆமாம்மா, பழத்துல இனிப்பும் பருவத்துல காதலும் இருக்கத்தானே செய்யும். கொஞ்சம் நவருமா
அது சரி, இப்ப என்ன விஷயமா வந்து அத சொல்லு முதல்ல.
சொல்றேன். இன்ஜினியர் கண்ண எங்க ஊர்ல ஆஸ்பத்திரி கட்ட வந்தாரா?
ஆமா,
வந்த இடத்துல விழுந்துட்டாரு.
விழுந்துட்டாரா?
அட கீழே இல்லம்மா, ஒரு பொண்ணோட மனசுல.
நல்ல வேளை மனசுல விழுந்தானே, மடியில விழுவாம.
அதுவும் நடந்துடுச்சுங்க. அடாடாடாடாடா, என்ன ஆட்டம் என்ன பாட்டு, தொட்டு நெருங்கி புடிச்சு.
ஐயா ஐயா சும்மா நிறுத்தம்மா, நீ ஏன் இப்படி சொல்றியா? அவன் என்ன என்ன செஞ்சிருப்பானோ?
இப்ப புரிஞ்சுதானே அவன் கல்யாணம் வேணாங்கிற காரணம். இத முன்னாடியே எனக்கு சொல்லி இருந்தா என் மகனுக்கு வேற மாப்பிள்ளை பாத்திருப்பேன்ல.
ஏண்டி நிக்கிற? கல்யாணம் கல்யாணம்னு அடிச்சுக்கிட்டிய, வீடு தேடி மருமகன் வந்தாச்சு, ஆரத்தி எடுத்து சுத்து.
நம்ம பையன் இப்படி செய்வான்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க. இருங்க இருங்க, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி காதலிக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல.
அப்ப காதலிச்ச பைத்தியம் யாரு?
அது நான் வேலை செய்யற வீட்டு எஜமானி வள்ளி.
அப்ப நீ வேலைக்காரியா?
பின்ன உன் மாதிரி சோத்த மிக்கியா?
Shut up.
Country. இந்தாமா, என்னமோ தெரியாத பாஷையில திட்டுறிய, பல்ல உடைச்சு போடுவேன். ஆமா,
இருமா, இது என்னது பல்ல உடைக்கிறேன் தலைய உடைக்கிறேன்னுட்டு? எங்க பையனுக்கு எந்த பொண்ணுன்னு நாங்க ஏற்கனவே தீர்மானம் பண்ணிவிட்டோம். நீ இப்ப வந்து புதுசா ஒரு கதையை சொல்ற. போ போ வேலையை பாத்துக்கிட்டு.
அதுதான் நடக்காது. உங்க பையனுக்கும் எங்க வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி போடுறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ முடிவு பண்ணிட்டா நடந்துருமா?
ஏன் நடக்காது? என்ன எங்க பொண்ண வந்து பாருங்க, அவ அழகு நடத்தை குணம் எல்லாத்தையும் எந்த தராசுல வேணாலும் வச்சு நிறுத்து பாருங்க.
இந்தாப்புல எங்க குடும்பத்துல சம்பந்தம் செஞ்சுக்கிற அளவுக்கு அவ பணக்காரியா?
என்ன கேட்ட?
பணக்காரியான்னு கேட்டேன்.
அட ஏமா சும்மா பணம் பணம் அலையிற? மூச்சு நின்னு போனா பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே பேர் தான். அது என்ன தெரியுமா? பணம். எங்க வள்ளி கிட்ட பணம் கிடையாது, நிறைய பண்பு இருக்கு.
அத தூக்கி குப்பையில போடு. யாருக்கு வேணும்?
எங்களுக்கு வேணும். நீ ஏமா சும்மா அலட்டிக்கிற? பேசாம முழுங்கு. என்ன பெரியவரே, நீங்க என்ன சொல்றீங்க? எங்க வள்ளிக்கு உங்க பையனை கட்டி வைக்க முடியுமா?
என்னடி மிரட்டுற? முடியாது முடியாது முடியாது.
முடிஞ்சாகணும். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காம போய் எங்க வள்ளி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் உங்களை எல்லாம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சீக்கிரமா பொண்ணை பார்க்க வாங்க, நானே எண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை.
இவ யாரா அவ புது மாதிரியா மாப்பிள்ளை கேட்டுட்டு போறா? ஜெயில இருந்து தப்பி வந்தவளா? அது போட்டும், நம்ம பயல ஆஸ்பத்திரி கட்ட சொன்னா தாஜ்மஹால்ல கட்டுறான்.
வள்ளி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாடா?
அவன் என்ன சம்மதிக்கிறது, நானே முடிவு பண்ணிட்டேன்.
பலே, இப்பதான் நீ பழைய வடிவு மாதிரி பேசுற. ஆமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
முதல்ல மாப்பிள வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்து சம்மதிக்கட்டும்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே நம்மதான வடிவு.
<laughs> அதுதான் இல்ல, இனிமே நாம பொண்ணு வீட்டுக்காரங்க.
வடிவு?
உம், நான் எப்படி உனக்கு தங்கச்சியோ இனிமே வள்ளியும் அப்படித்தான். அவ யார காதலிக்கிறா தெரியுமா?
யார யார?
இன்ஜினியர் கண்ணனை.
ஓஹோ, அவ அவ்வளவு தூரம் போயிட்டாளா? பாக்குறேன், என்ன மீறி அவ அந்த கண்ணனை எப்படி கட்டிக்கிறான்னு பாக்குறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணமே நடக்க விட மாட்டேன்.
ஏன்னு வீணா அலட்டிக்கிற? சத்தியம் அவ பக்கம் இருக்கிறப்போ நீ ஏமாத்திரம். ஆயிரம் வடிவம் லட்சம் மாரியப்பனும் சேர்ந்தாலும் வள்ளி கல்யாணத்தை நிறுத்த முடியாது. அவ உனக்கு கிடைக்க மாட்டா, மறந்துடு.
நினைச்சது கிடைக்கல, நான் மனுஷன் இல்ல, மிருகம். என்னை எதிர்த்து அவ வாழவே முடியாது.
அண்ணே, பொய்யும் புரட்டுமே வாழ்க்கையா வச்சிருக்கிற உனக்கே இவ்வளவு பலம் இருந்தா சத்தியமும் தர்மமுமே லட்சியமா வச்சிருக்கிற அவளுக்கு எவ்வளவு பலம் இருக்கும்?
நிஜமாவே சத்தியமும் தர்மமும் அவளுக்கு துணையா இருந்தா என் பிடியில இருந்து அவளை காப்பாத்திட்டோம். ஆனா நீ மட்டும் கொஞ்சம் விலகி நில்லு.
அதுதான் நடக்காது. என் பணத்தை மிதிச்சிட்டு தான் நீ அவளை தொட முடியும்.
வடிவு, என்கிட்ட சபதம் செய்யாத. எந்த வழியிலையும் நான் அவளை அடைஞ்சே தீருவேன்.
வாண்ணே, உனக்கு தெரிஞ்ச வழியில நீ வா. வள்ளிக்கு நான் தான் காவல். என்ன மீறி நீ அவளை தொடு பார்க்கலாம். மறந்துடாம வாண்ணே, உனக்காக நாங்க காத்துக்கிட்டு இருப்பேன். வா. வாடி. அண்ணி, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அவங்க இல்லாத போது நீங்க இப்படி வீட்டை விட்டு போறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அவர் வரட்டும், விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லிட்டு.
இனிமே அவர்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு என்ன இருக்கு? புறப்படுறேன்.
பார்வதி, எங்க போற?
நான் எங்க போனா உனக்கு என்ன? உன் மகனை நம்பி நான் ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து வச்சிருக்கேன். நீ அதை மறந்துட்டு.
என்னம்மா இது திருப்பி திருப்பி இதே பேசிக்கிட்டு? கல்யாண விஷயத்துல ஒருத்தனை கட்டாயப்படுத்த முடியுமா? கோமதிக்கு தான் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றேன், அதை விட்டுட்டு. மீனாட்சி, பொட்டி படுக்கை வாங்கிட்டு போ. தங்கச்சி வா, நீ
என்னங்க?
பொட்டி படுக்கை என்ன கொண்டு போய் சொல்றியா?
அது இல்லங்க, அன்னைக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு.
நான் என்ன ரெண்டு பொண்ணு நான் சொன்னேன்?
நான் சொல்ற விஷயத்தை கேளுங்க. இத பாருங்க, அவளை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு அண்ணி நினைக்க மாட்டாங்களா?
நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்? நம்ம பையன் தான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேணும் ஒத்த கால நிக்கிறானே, நான் என்ன பண்றது?
வள்ளி,
வாங்க வாங்க.
நான் உன்னை ரொம்ப நல்ல பொண்ணு நினைச்சேன். நீ சூதுவாது நிறைஞ்சவங்கிறத காட்டிட்டியே. நான் இல்லாத நேரத்துல எனக்கே தெரியாம என் வீட்டுக்கு வேலைக்காரி அனுப்பி கலாட்டா செய்துட்டியே.
வேலைக்காரியா?
நான் யாரையும் அனுப்பலையே. உங்க வீடு எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாதே.
அப்படின்னா வீட்டுக்கு வந்து எங்க அப்பா அம்மாவை மிரட்டினது யாரு?
நான் தான் சாரே.
நீயா?
ஆமா, இந்த அம்மாவுக்கு வேலைக்காரி நான் தானே.
அப்படியா? வடிவு, உன்னை அறியாமலேயே நீ என் வேலையை சுலபமாக்கிட்ட. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து பெண் பார்க்க வர்றாங்க.
ஓ, வரட்டுமே. வள்ளிய பார்த்து பிடிக்கலன்னு யாரால சொல்ல முடியும்?
அதானே. இந்த முகத்தை பார்த்து யாரால மறுக்க முடியும்?
இன்ஜினியர் சாரு போலாமே. ஏண்டி இப்பவே முழுங்குற மாதிரி பாக்குற? முதல்ல அவர் ஆஸ்பத்திரிய முழுசா கட்டி முடிக்கட்டும். சாரு போயிட்டு வரீங்களா?
வர்றேன் வர்றேன்.
ஏமா விவஸ்தை கட்டவள படிச்சு படிச்சு சொன்னனே கேட்டியா? கோட்டை விட்டுட்டியாடி.
சும்மா இருமா, அத்தான் இல்லன்னா வேற மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டானா?
என்னது?
அதானே, உன்ன மாதிரி ஒரு ஆயாக்காரி இருக்கும்போது மாப்பிள்ளைக்கா பஞ்சம்? கேள்விப்பட்டிருக்கியா ஒரு பழமொழி, தண்ணி துறையில ஆயாவை பார்த்துட்டா ஊட்டாண்ட வந்து பொண்ணை பார்க்க வேண்டாம்னு. உன்னை எத்தனை பேர் எத்தனை வாட்டி தண்ணி துறையில பார்த்திருப்பாங்க. இந்த பொண்ணை வேலை போகாது.
கல்யாண விஷயம்டா.
நான் வியாபாரம் நான் சொல்றேன், இது வாழ்க்கை பிரச்சனை. வாழ்க்கைங்கிறது எப்போதுமே மேல் நோக்கி போகணும். என்னைக்குமே ஏறவனுக்கு ஏணியில் அது முதல் படி, இறங்குறவங்களுக்கு அதுதான் கடைசி படி. உன்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் கடைசி படி. அடுத்தப்புறம் நேரா தரைக்குள்ள போறேன்.
என்னடா சொல்ற? வாய மூடுறா.
வாயை மூடிட்டு எப்படி சொல்றது? இந்த வயசுல ஏன் இப்படி ஒரு புத்தி?
நீ சொல்லுவேடா சொல்லுவ. பழுத்த மட்டை உழுந்தா குருத்து மட்டைக்கு கொண்டாட்டமா?
பழுத்துட்டேன், உழ குருத்திருக்கு கொண்டாட்டுவேன்.
ஏன்டா என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? கண்ணனுக்கு இவளை கட்டி வைக்க முடியலையேன்னு நினைச்சு நான் கால் உடைச்சு போய் நிக்கிறேன்.
கால் ஒடிஞ்சு நிக்கிறீங்களா? சரியா ஒடியில போட்டிருக்கு. ஒரு கம்பு கொண்டா.
எப்ப விளையாட்டுதான் இவனுக்கு.
ஏன் சும்மா புலம்பிக்கிட்டு என்ன வேணுன்றீங்க?
இப்படி வாடாங்க.
இல்ல இவ்வளவு போதும்.
எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன?
அடே தண்ணி கொண்டு வாடி.
எனக்கு வேண்டாம்.
எனக்குடா.
நான் நிக்க கூடாதுன்னு நேரடியாவே சொல்லுங்களேன்.
இங்க பாரு, ஒரு பொண்ணு மேல பழிய போட்டு ஒரு அவதூறு கதை கட்டி விட்டுறோம். நூறு ரூபா கொடுப்பேன்.
ஒரு பொண்ணு மேல பழிய போறதுக்கு நூறு ரூபாயா?
என் போறாதா? இருநூறு ரூபா தரேன்டா. இங்க பாரு, நீ நேர தேனூருக்கு போய் அங்க ஓதுவார் பொண்ணு வள்ளி இருக்காள்ல, அவ மேல அவன் நடத்த கட்டவோ நடத்த கட்டவோன்னு கதை கட்டி விட்டுட்டினா இந்த கல்யாணம் நின்னுடும். எனக்கு வேண்டியது அவ்வளவுதான்.
என் கதையால ஒரு பொண்ணு கல்யாணம் நிக்குது, எனக்கு இருநூறு ரூபா வருதோ? இதை வரக்கான இல்ல அங்கேயே வச்சிருக்கிய இருக்கா?
இருக்குடா.
கவலைப்படாத, காட்டுறேன் கதைய.
வள்ளிக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்த்து விடுறேன்.
ஐயா கவிஞரே, இங்க வாங்க.
எண்ணி பாத்துட்டீங்களா?
எண்ணி பார்க்காம நான் எந்த காரியத்திலுமே இறங்குறது இல்லம்மா.
இப்ப நேரா தேனூருக்கு போக போறீங்க. அந்த பொண்ணு மேல கதையை கட்டி உடனே கல்யாணத்தை நிறுத்த போறீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக கை நீட்டி பணம் வாங்குனீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எங்க அம்மா இருநூறு ரூபாய் தானே கொடுத்தாங்க, நான் முன்னூறு ரூபாய் கொடுக்கறேன். கல்யாணத்தை நடத்துங்க.
இதே பணத்தை உங்க அம்மா இன்னொருத்தர்கிட்ட கொடுத்திருந்தா காரியம் முடிஞ்சிருக்கும். ஆனா நான் காரணத்துக்காக வாங்கியிருக்கேம்மா. இத வச்சுக்க, உங்க அம்மா கொடுத்த பாவ பணத்தை நீயே வச்சுக்க. குருவி கூட்டுல கல் எடுத்தடிச்சு கலைக்கிறோம் நான் இல்லம்மா. எது எப்ப செய்யணுங்கிறது எனக்கு தெரியும்.
வள்ளி, வள்ளி,
என்ன வடிவு இதெல்லாம்?
பட்டு புடவை, வளையல், குங்குமம் எல்லாம் உனக்காகத்தான்.
எனக்காகவா?
ஆமா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அப்போ நீ இந்த சேலையை கட்டிக்கிட்டு நின்னா நல்லாவா இருக்கும்? அதுக்காகத்தான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ம்.